Hello friends, welcome to Sakis Vlog. இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங் vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து செம்ம குளிர். இங்கே மஸ்கெட்டில் வந்து வெதர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதிமூணு அந்த டிகிரியில் தான் இருக்குது. செம்மையாக குளிராக இருந்தது. எந்திரிச்ச உடனே டீ குடிச்சிட்டு சரி தண்ணி வந்து பச்சை தண்ணியெலாம் கையில் பட முடியல, அவ்வளோ குளிருது. அதனால் வந்து குடிக்கிறதுக்காக சுடு தண்ணி போடலான்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணி தான் வச்சுட்டு இருந்தேன். இந்த கெட்டில் வந்து இப்போ ஒரு மாதம் முன்னாடி தான் வாங்கினேன். அதில் சுடு தண்ணி வச்சா எனக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, என்னன்னு தெரியல. நானும் ரெண்டு மூணு டைமு தண்ணி கொதிக்க வச்சு தூர ஊற்றி பார்த்தாச்சு, நல்லா வாஷ் பண்ணி பார்த்தாச்சு, ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்குது. அதனால் வந்து பாத்திரத்துலேயே வந்து ஹாட் வாட்டர் வந்து போட்டு வச்சுட்டேன். போட்டு வச்சுட்டு ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுட்டானா அப்பப்போ குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கி இட்லி ஊற்றுறதுக்காக வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இட்லியும் ஊற்றி வச்சுட்டு அப்புறமாட்டு இங்கே சுடுதண்ணி ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா எங்களுக்கும் அப்புறமாட்டு என்னோடய பொண்ணுக்கும் வந்து ஒரு குட்டி பாட்டிலை வந்து ஹாட் வாட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா செம்மையாக குளிருது தண்ணியெலாம். வின்டர் சீசனில் கூட இந்த அளவுக்கு குளிரல, இப்போ வந்து ரொம்பவே குளிருது. அப்புறமாட்டு இட்லிக்கு தொட்டுக்க வந்து சட்னி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, அப்புறம் மல்லி இலை இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ரெடி பண்ண உடனே வந்து கடாயில் போட்டு எல்லாமே நல்லா வதக்கிட்டேன். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு இருந்துச்சு, அதை தான் போட்டேன். காஷ்மீரி வத்தல் என்கிட்ட இல்லை, அதனால் வந்து சில்லி பவுட்ரு போட்டுட்டு வந்து சூப்பராக வதக்கி எடுத்துட்டேன். இந்த பக்கம் பார்த்தா இட்லியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இட்லி பாத்திரம் வந்து ரொம்பவே குட்டியாக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் இட்லி வந்து அவ்வளோவா யாருக்கும் பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து அப்பப்போ இட்லியை வச்சு கொடுத்துருவேன், சாப்பிட்டு பழகட்டும் அப்படின்னு. இந்த பக்கம் சட்னியும் இட்லியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. காலையில் வந்து சூப்பராக வந்து இந்த குளிருக்கு வந்து சுட சுட இட்லியும் அப்புறமேட்டு இந்த சட்னியும் தான் நாங்கள் சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள். பாய்.